காத்தாலையும் உபன்யாசம் உண்டு, சாயங்காலம் உபன்யாசம் உண்டு. அறுபது வேளை உபன்யாசத்துக்கும் தொண்டை கட்டாம இருந்துட்டா சொர்க்கம், தொண்டை கட்டிப்பட்டா நரகம். இதான் இப்ப என்ன கேட்டா சொல்ல போறேன். பாடகர்களை கேட்டாலும் இதே தான் சொல்லுவா. மார்கழி முப்பது நாள் தான் எங்களுக்கு முக்கியமான மாசம், அந்த மாசத்துல தொண்டை கட்டாம இருந்தா தேவையில்லைங்கிற மூல்யம். இதே நம்மாழ்வார்கிட்ட போய் எது சொர்க்கம்னு கேட்டா பகவத் பிராப்தி ஏற்பட்டா சொர்க்கம்னு வரும், பகவானுடைய தரிசனம் கிடைக்கலன்னா நரகம்னு விடுவார். ஆக ஒத்தொத்தருக்கும் சொர்க்கம் மாறுபடும், நரகம் மாறுபடும். ஆனா ஒண்ணு நிச்சயம், சொர்க்கம் வேணும் நரகம் வேண்டாங்கிறது மட்டும் மாறாது. அது நீங்க யாரை கேட்டாலும் அதே பதில் கிடைக்கும். சொர்க்கம் தான் வேணும், நரகம் வேண்டாம். ஆனா எது சொர்க்கம்னு கேளுங்க, பதில் மாறிடும். எது நரக்கம்னு கேளுங்க, பதில் மாறிடும். நான் என்ன படிச்சிருக்கேனோ, என்ன வாழறேனோ, நான் என்ன நிலைமையோ அதுக்கு தகுந்துதான் சொர்க்க நரகங்களையே நான் கொள்ளுகிறேன். இதே விஷயத்தை தான் சீதை ராமனிடத்துல கேட்டாள். ராமன் பிடிவாதமா, நீ நாட்டுல இரு, நான் காட்டுக்கு போயிட்டு பதினாலு வருஷம் கழிச்சு வரேன், நீ அப்பா அம்மா எல்லாம் பாத்துக்கோன்னார். சீதை திரும்ப கேட்டா, இப்பதான் உன் தாயார் கௌசல்ய கூட வருவேன்னு சொல்லச்சே, கணவன் இருக்கும் இடம்தான் மனைவி இருக்க வேண்டிய இடம், நீ தசரதனை விட்டுட்டு வரவே படாது, என் பின்னாடி வரக்கூடாதுன்னு மொத்த உபதேசம் பண்ணியோ இல்லையோ, அந்த அரண்மனையிலேருந்து இங்க வர்றதுக்குள்ள உபதேசம் எங்க போச்சு இப்போ? அவளுக்கு சொன்னது எனக்கு கிடையாதோ, என்ன மட்டும் நாட்டுல இருன்னு சொல்றியே. இவர் பார்த்தாரு, ரொம்ப காது தீக்ஷ்ணமா இருக்கும் போல் இருக்கு சீதைக்கு. நம்ம இப்பதான் அங்க பேசிட்டு வந்தது இவ எப்படி ஒட்டு கேட்டாப்புல கேட்டுட்டாளே, சரி நல்லதைத்தானே சொல்லுகிறாள் என்ன சீதைக்கு நல்லது எடுத்துரைத்தார். சீதப்ப திரும்ப கேட்டா, சொர்க்கம்னா எது ராமா, நரக்கம்னா எது? நீ எதேதோ உபன்யாசம்லாம் பண்ணாதே, அந்த சொர்க்க நரக்கம்லாம் எனக்கு தெரியாது. எஸ்துவயா சகச ஸ்வர்கா நிறையோ எஸ்துவயா வினா இதி ஜானன் பராம் பிரீத்திம் கச்ச ராம மயா சக. உன்னோட கூடியிருந்தால் சொர்க்கம், உன்னை விட்டு பிரிந்தால் நரக்கம். நான் அறிந்த சொர்க்க நரக்கம் இவ்வளவுதான். நீ நாட்டுல இரு காடு சுடும்னு சொன்னியே, நின் பிரிவினும் சுடுமோ காடு? உன்னை விட்டு பிரிந்தா நாடே சுட போறதே ராமா, காடு சுடுற பத்தி பேச்சுண்டோ? ஆக அவனவனுக்கு ஆசை வேறுபடும். அவனவன் ஆசை கிடைச்சுடுத்துன்னா திருப்திப்படுகிறான். ஆனா அடுத்த நிலை ஆசைக்குத்தான் நாம் முயற்சி எடுக்க வேண்டும். ஆக உயர்ந்தோன் அவமானத்துக்கு பயப்படுகிறான். இப்ப திருத்தராஷ்டிரா, நீ என்னமோ இந்த ராஜ்யம் கிடைச்சுட்டா போரும் நினைக்கிறியே, ரொம்ப தாழ்ந்தவன் போல் இருக்கே. ஏன்னா நீ உயர்ந்தவனா இருந்தா எதுக்கு ஆசைப்பட்டிருக்கணும்? பேர் போயிடக்கூடாதுன்னு ஆசைப்பட்டிருக்கணும் இல்லையோ. நீ பிரிச்சு கொடுத்துட்டியானா தான் உனக்கு பேர் தங்கும். ஆனா தாழ்ந்தவனை போல சொத்து கிடைச்சிட்டா போரும்னு பிடுங்க பாக்குற பத்தியா, நீ மத்தியமனா இருக்காதே, அதமனா இருக்காதே, உத்தமனாக இருக்க பழகிக்கொள். ஐஸ்வர்ய மத பாபிஷ்டா மதாப்பான மதாதயா. ஒருத்தனுக்கு பணத்தால மதம் ஏற்பட்டிருக்கு, இன்னொருத்தனுக்கு கள்ளு குடிச்சு மதம் ஏற்பட்டிருக்கு. ரெண்டுலே கள்ளு குடிச்சவன் மதம் தேவலே, பண மதம் இருக்கிறவன் ஆபத்து. ஏன்னு திருத்தராஷ்டிரன் கேட்டான். கள்ளு குடிச்சவன் ராத்திரி தூங்கி பொழுது விடிஞ்சு குளிச்சான்னா மதம் போயிடும்.
ஆனா ஐஸ்வர்யத்தினால மதம் ஏற்பட்டவன் எத்தனை தூங்கினாலும் மதம் போகாது இல்லையோ. நன்னா குடிச்சிருக்கார், போய் விழுந்துருவார், விழுந்துட்டு கார்த்தால எழுந்திருப்பார், மறுபடியும் முதல்ல இருந்து நல்லதா பேச ஆரம்பிப்பார். அன்னைக்கு ராத்திரி குடிக்க போற வரைக்கும் கார்த்தால மட்டும் குடிச்சிருக்கிறவாள்லாம் ரொம்ப நன்னா பேசுவா. ஆனா என்னமோ தூங்கி எழுந்து தீர்த்தமாயிட்டு வந்துட்டா இவரா நேத்தி குடிச்சு பேசியிருந்தான்னு நமக்கு தோணும். இது தேவலை. ஆனா யார் பணத்தால மதம் பிடிச்சிருக்கானோ அவனுக்கு அந்த தெளிவு வரவே போறது இல்லையோ இல்லையோ. இவரானு கார்த்தால தெளிவா இருக்கார், ராத்திரி மட்டும்தான் மயங்கியிருக்கார். ஆனா பணத்து மருல இருக்கிறவன் எப்பொழுதுமே மயங்கி கிடக்கிறான். அதனால கள் குடித்த மதமே தேவல திருதராஷ்டிரா. மேலும் இந்திரியைர் இந்திரியார்த்தேஷு வர்த்தமானைர் அனிகிரகை, நம்முடைய புலன்களை மட்டும் நாம அடக்காம மேய விட்டுட்டோம்னால் எதுவுமே நம் வசத்துக்கு வராது. பெருமாள் நமக்கு விரிச்சு வச்சிருக்கிற படுகுழி, அவர் விரிச்சு வச்சிருக்கிற பெரிய வலை, ஆபத்தான குழிதான் புலன்கள். நம்மாழ்வார் ஒரு பாசுரத்தில் சாதிக்கிறார், அகற்ற நீ வைத்த மாயவல் ஐம்புலன்கள் ஆமவை நன்கறிந்தனன், அகற்றி என்னையின் நீ அருஞ்சேத்தில் வீழ்த்தி கண்டாய், பகற்கதிர் மணிமாட நீடு ஸ்ரீவரமங்க வாணனே என்னும் புகற்கரிய வெந்தாய். இது வானமாமலை தெய்வநாயகப் பெருமானை பத்தி அஞ்சாம் பத்தில் நம்மாழ்வாருடைய பாசுரம். உங்ககிட்டேந்து என்னை பிரிச்சு வைக்கிறதுக்காக நீ ஒரு வலை விரிச்சிருக்கேன்னு தெரிஞ்சுட்டேன். அகற்ற நீ வைத்த மாயவல் ஐம்புலன்கள் ஆமவை நன்கறிந்தனன். உங்ககிட்ட நான் கிட்டக்க வந்துடாத படிக்கு நீ ஒரு வலை வச்சிருக்கே. பெருமாள் அங்க இருப்பார், நடுவுல வலை விரிச்சிருக்கும், இந்த வலையை தாண்டித்தான் பெருமாள்கிட்ட போகணும்னு விடுவாளாம். எது அந்த வலையை? காலை வச்ச உடனே ஒன்னொன்னு ஷட்டு ஷட்டுன்னு சுருக்கு பிடிச்சி இழுத்துக்கும். கண்ணு காது மூக்கு முதலான அஞ்சு இந்திரியங்கள் இருக்கே, அஞ்சு வலை விரிச்சிருக்கார். அதனுடைய ஆசையை பட்டுட்டோம் பெருமாளுக்கு நம்ம கிட்ட ஒரு ஆள் குறைஞ்சுது அப்படின்னு மூச்சு விடுவராம். ஏன்னா அங்க இட நெருக்கடி ஏற்பட்டுடக்கூடாது இல்லையோ. எல்லாரும் வைகுண்டத்துக்கு போறேன்னுட்டு இந்திரியங்களை ஜெயிக்க ஆரம்பிச்சிட்டாள்னா இங்க ஆபத்தா போயிடும். பாரதத்துல இட நெருக்கடி இருந்தா போரும், வைகுண்டத்துல இருக்கவே கூடாது. இங்க ஜன நெரிசல் அதிகமா இருக்கலாம், ஆனா வைகுண்டத்துல ஜன நெரிசல் கூடலாமா? அதுக்காக பிரிச்சு வைக்கிறதுக்காக சிலது பண்ணுவர். இந்த சண்டையெல்லாம் மத தகராறுகள்லாம் அவர் சொல்லியோ, இதெல்லாம் அவர் விரிச்சு வச்சிருக்கிற பெரிய வலை. சைவர்களுக்கும் வைணவர்களுக்கும் சண்டை, ஸ்மார்த்தர்களுக்கும் வைணவர்களுக்கும் சண்டை, தெங்கலையாருக்கும் வடகலையாருக்கும் சண்டை, இப்படின்னு எல்லாம் பெருமாள் பண்ணி வச்சிருக்காரோ இல்லையோ. இந்த ஒன்னொன்னையும் பொழுத கழிச்சுன்னு எங்கிட்ட வராதே, இதுக்காக அவர் விரிச்சு வச்சிருக்கிற வலை. நாம தான் வலையை நன்னா அடையாளம் கண்டுக்கணும். கண்டுண்டு அந்த வலை இருக்குன்னாலே சுத்திண்டு போயிடணும். ஒரு இடத்துல ஆபத்து இருக்குன்னா அடுத்த தெரு வழியா சுத்தின்னு போவோமோ இல்லையோ, அதை போல இந்த இடத்துல ஏதோ வலை விரிச்சிருக்கா, வலை எப்படித்தான் இருக்கு பாப்பமேலாம் வீராப்பெல்லாம் பேசவே கூடாது. வலை இருக்குன்னா ஒழுங்கா நழுவி இன்னொரு பக்கம் போறதுதான் புத்திசாலித்தனமே தவிர, வீணா நான் தான் அர்ஜுனன் அப்படின்னு காண்டிபத்தை கையில் எடுத்துன்னு வில்ல எடுத்துன்னு போனோம்னா இதை நாம ஜெயிக்க போறதே இல்லை. அர்ஜுனனே அந்த வலையை ஜெயிக்கல, நம்மால ஜெயிச்சிட முடியுமா? அதனால இந்திரியங்கள்ங்கிற பெருத்த வலை, இந்த புலன்களை வாடகை கூட வாங்கி கொள்ளாமல் நம் வீட்லயே நம்மளை கெடுக்கிறதுக்காக கொடுத்துன்னு வச்சிருக்கோம்.
இந்த மாதிரி ஒரு குடுத்தனக்காரரை எங்கேயான்னு பார்த்திருக்கிறா? நான் என் வீட்டை குடுத்தனத்துக்கு விடணும், அவர் சல்லி காசு வாடகை தரமாட்டார், ஆனா எப்போ என்னை கெடுத்துட்டே இருப்பார். அடுத்த நாள் கழுத்து பிடிச்சி வெளில திருடுவோம். ஆனா இந்த புலன்கள் அத்தனையும் அப்படித்தான் நம்ம வாடகைக்கு விட்டுருக்கோம்.
நீங்கள் இல்லை என்றால் நான் இல்லை என்ற ஒரு தத்துவத்திற்கு போன வருடம் நீங்கள் பார்வையாளர்களாக ஒரு கோடியை தந்தமைக்கு நன்றி கூறி மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை தெளிவு பார்க்கும் வரை உங்களுக்காக தினமும் உங்கள் வாழ்நாளில் சிறக்க வேண்டும் என்பதற்காக தினமும் இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டிருக்கும் muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு கரோகரா, வள்ளிமலால் கரோகரா, கச்சியம்பை சண்முகனார் கரோகரா.